வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நமக்கு இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய கர்ப்பத்தை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம எந்த வகையில் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உடல் உஷ்ணத்தினாலேயே karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கவங்க இன்னும் சம்மர் சீசனில் எப்படி நமக்கு karbam தங்க போகுது அப்படிங்கிற யோசனையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக தம்பதிகள் ரெண்டு பேருமே நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க, இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உடல் உஷ்ணமும் குறையும், karbam உண்டாகிறதுக்கான உடல் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே விலை மலிவான பொருட்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இப்போ இருக்க சம்மர் சீசனில் அதிகமாக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு கிடைக்கக்கூடியது பழம், அதாவது இந்த கிருணி பழம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழம் தான். இதில் வந்து நாட்டு ரக பழம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நார்மலாகவே அதிகப்படியான விதைகள் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமாகவே karbam உண்டாகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முலாம் பழத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான விதைகள் வந்து இருக்கும். அந்த விதைகளும் வந்து நமக்கு வந்து ட்ரையாக வந்து கிடைக்கும். ப்ரொவிஷனல் ஸ்டோரில் நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ அந்த பழத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது இந்த சம்மர் சீசனில் நல்லா ஜூஸ் போட்டு நீங்கள் அதை எடுத்துக்கும் பொழுது உடல் உஷ்ணம் அடையிறது மட்டும் இல்லாமல் ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கும் நிறைய பேருக்கு விந்தணுக்களில் வந்து பசல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்ல உயிரணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இந்த முலாம் பழத்திற்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் முறையற்ற மாத விலக்கை சரி செய்து ஹார்மோன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான் இந்த பழம். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். நல்லா வெயிட் குறைக்கிறதுக்கும் இந்த பழம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ சம்மர் முடியறதுக்குள்ளே தினம் வந்து இதை வந்து பயன்படுத்துங்க. தினம் முடியாதவங்க அட்லீஸ்ட் வாரத்திற்கு ஒரு மூன்று முறை நாலு முறையாச்சும் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து பெரிய நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பெரிய நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் நமக்கு கொஞ்சம் தாராளமாகவே கிடைக்கும். ரொம்ப விலை மலிவானதும் கூட. ரொம்ப விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களில் முக்கியமானது. அதுவும் உங்களுடைய ஃபாலிக்கல் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும். ஒரு கருமுட்டை வளரக்கூடிய இடத்துல ரெண்டு மூணு கருமுட்டை கூட வளரணும். நல்ல ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமி தொற்று அழியணும், பிசிஓடி குறையணும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறையணும், ரொம்ப பிபி அதிகமாக இருக்குது, பிபி குறையணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த நெல்லிக்காய் ஜூஸ் தினம் ஒரு டம்ளர் எடுத்திங்கனாலே போதும். Pregnancy க்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நெல்லிக்காய் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். நான் நிறைய பதிவில் இந்த பெரிய நெல்லிக்காய் பற்றி சொல்லியிருக்கேன். நிறைய தோழிகள் இந்த பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சா வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. எப்படி இந்த ஜூஸ் எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு எடுத்திங்கனாலே போதும். ஒரு பெரிய நெல்லிக்காயை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு கீத்து ஒரு பத்து பன்னிரெண்டு கருவேப்பிலை இலைகளை எடுத்திங்கனாலே இதுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ அதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு போதுமான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு மட்டும் இல்லை தோழி, உங்களுடைய வெயிட் லாஸுக்கும் முக்கியமாக வந்து uterus இல் ரொம்ப நாளாக பிசிஓடி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, uterus இல் வந்து ஃபைப்ராய்டு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது, பல்கி uterus ன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரெகுலராக நெல்லிக்காய் ஜூஸ் தினமும் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வை வந்து கொடுக்கும். அதிகமாக பல்கி uterus க்கு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அப்டோமன் பெயின் வந்து அதிகமாக இருக்கும், குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பீரியடுக்கும் வந்து எக்கச்சக்கமான பிளட் லாஸ் வரும். இந்த பிளட் லாஸ் அதிகமாக இருந்தாலும் நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணி குழந்தை தங்கறதுக்கான ஒரு சூழலை கருப்பைக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பண்புகள் பெரிய நெல்லிக்காயில் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கூட விட்டமின் அதாவது ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுக்குறாங்க அப்படின்னா கூடவே வந்து இந்த விட்டமின் சி டேப்லெட்டும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த விட்டமின் சி ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விட்டமின் இது. இந்த நெல்லிக்காயில் ரொம்பவே நிறைஞ்சிருக்கு, ஓவுலேஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. அடுத்தது இந்த சீசனில் நமக்கு சுலபமாக ரொம்பவே ரேட் சீப்பாக கிடைக்கக்கூடியது ஆரஞ்சு பழங்கள். நிறைய தோழிகளுக்கு தெரியும், ஆல்ரெடி வந்து நிறைய பதிவில் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க ரெகுலராக வந்து ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்பொழுது நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, அதே சமயத்தில் சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகிறதுக்கும் சரி விட்டமின் சி நமக்கு அதிகமாக தேவைப்படும். இது இந்த ஆரஞ்சு பழத்தில் அதுலேயும் முக்கியமாக இப்போ சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நாட்டு ரக ஆரஞ்சு பழங்கள், கமலா பழம் சொல்லுவோம் இல்லையா, இது வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு பழங்கள் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும் வேகமாக வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பழம். அது மட்டும் இல்லாமல் uterus இல் தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து ஆரஞ்சு பழம் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அதையும் நம்மளால் வந்து சரி செஞ்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே நல்ல பழங்கள் இந்த சீசனில் ரொம்பவே நமக்கு விலை மலிவாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து நுங்கு தான். நிறைய தெருவோரங்களில் நமக்கு குலையாகவே வந்து கிடைக்கும். இதை வந்து வாங்கி நீங்கள் வந்து சர்பத்தாவோ இல்லை அப்படியே கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். இதை சாப்பிடும்போது நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஸ்கின் மேலே ஒரு சாஃப்டான ஒரு ஸ்கின் இருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து சாப்பிடுங்க. அதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை பெண்களுடைய உடலுக்கு முக்கியமாக கருப்பை சார்ந்த நோய்களுக்கு நோய்களுக்கு ரொம்பவே ஒரு அருமருந்தாக வந்து அமையும். உடலுக்கு குளிர்ச்சி தன்மையை கொடுத்து விரைவில் karbam உண்டாக ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது நுங்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த சம்மர் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரேராக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இதோடைய மகத்துவத்தை மக்கள் உணர்ந்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுனால நிறைய இடங்கள்ல இதை வந்து பார்க்க முடியுது. நிறைய பேர் விளைய வைக்கிறாங்க. நிறைய வந்து நமக்கு வந்து ஈஸியாகவே கிடைக்கிது. ஸோ நான் சொன்ன இந்த பழங்களை இந்த சீசனில் மட்டும் கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சம்மர்லேயே கூட உங்களால் வந்து karbam தரிக்க முடியும். உடல் உஷ்ணத்தை பற்றியோ சம்மரை பற்றியோ நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. நிறைய தண்ணி குடிங்க. நாட்டு ரக நீர் காய்கறிகள், நாட்டு ரக நீர் பழங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் சீக்கிரமாகவே karbam அடையவும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் karbam தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.